ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டு. எஸ், நம்மளுடைய விஜய் நட்சத்திரங்கள் எல்லாருமே விஜய் டெலி அவார்ட்ஸ்க்கு முன்னாடி ஒரு Night Party கொண்டாடுவாங்க. அது லாஸ்ட் சண்டே நடந்திருக்கு. இது பற்றி நம்ம அப்டேட் கொடுத்துருந்தேன். பட் ஆனால் ஷூட்டிங்ஸ், அதாவது அவங்களுடைய அந்த பிக்சர் கிடைக்கல. இப்போ தான் அந்த பிக்சர் எல்லாருமே ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எப்போவுமே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஒரு டெலி அவார்ட்ஸ்க்கு முன்னாடி நடக்கிற விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில் டோட்டலாக நிறைய டீம் மெம்பர்ஸ் தெரிவாங்க. அப்புறம் ஐயனார் துணையிலேருந்து நம்மளுடைய சேரன், அதாவது முன்னா இருக்காங்க. அதே மாதிரியே வந்து பூங்காற்று திரும்பமாக ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாமே இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சின்ன மருமகள் ஹீரோவும் இருக்காங்க. இது மாதிரி எல்லா டீம் மெம்பர்ஸுமே இருப்பாங்க. முக்கால்வாசி எல்லாருமே வந்துருவாங்க இந்த பார்ட்டிக்கு. ஸோ எல்லா செலிப்ரிட்டிஸுமே, விஜய் நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படிங்கிறது தான். ஹோப் மகாநதி டீம்லேருந்து வந்திருப்பாங்க. அஃப்கோர்ஸ் பாண்டியன் ஸ்டோர்ஸ், அது மாதிரி சிந்து பைரவி எல்லா சீரியல்லேருந்துமே வந்திருப்பாங்க. ஆஃப்டர்நூன் ப்ரைம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பார்ட்டி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுற விஷயம். இந்த மாதிரியான தருணத்துலேருந்து ஒரு சின்ன அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதில் ஓரளவுக்கு சிலர் இருப்பாங்க. சபரி, நம்மளுடைய சேனல் ஹெட்டு, இவங்க எல்லாருமே இருக்க மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருந்தது. அதை உங்களுக்காக ஷேர் பண்ணேன். இது லாஸ்ட்டு சண்டேவே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நடக்கலை, ஓகேவா? சண்டேவே முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இதெல்லாம் நடந்தால் கொஞ்சம் நல்லா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க செலிப்ரேட் பண்ணுற பார்ட்டி அப்படிங்கிறத மீண்டும் குறிப்பிட்டு இந்த வீடியோ வந்து விடைபெறேன். சீக்கிரம் டெலி அவார்ட்ஸோட டேட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஸ்டேடியம்.